ஸ்ருதியோட அம்மா பிளான் பண்ண மாதிரியே அண்ணாமலை வீட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையே நடக்குது. ஸ்ருதியோட அம்மா பார்த்தீங்கன்னா அந்த ஏசியை ரிட்டர்ன் கொடுத்துட்டு பணத்தை திருப்பி வாங்கிட்டு போனதுனால ரோஹிணியும் மனோஜும் பார்த்தீங்கன்னா பயங்கர கடுப்பில் இருக்காங்க. அப்போ வீட்டுக்கு வந்து ரோஹிணியும் மனோஜ் பார்த்தீங்கன்னா நடந்தது எல்லாமே விஜயா கிட்ட சொல்கிறாங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு, ஏன்டா முத்து ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, என் பிஸ்னஸை கெடுத்துடணும்னு சொல்லிட்டு வேணுன்ட்டே இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கியாடா அப்படின்னு சொல்லி முத்துவை பார்த்து கேட்குறாரு. அதுக்கு முத்து இருந்துட்டு, நான் என்னடா பண்ணுனேன், எதுக்கு என்னை பார்த்து சத்தம் போடுற அப்படின்னு சொல்லவும், ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காதடா, ஸ்ருதியோட அம்மா நம்மளுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்காகத்தான் அந்த ஏசி என் கடையிலேயே வாங்கியிருக்காங்க, அதை அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சதை நீ எதுக்குடா திருப்பி அனுப்புன, சும்மாவே நீ இருக்க மாட்டேயடா, ஏதாவது பிரச்சனை எனக்கு கொடுத்துட்டே இருப்பியா அப்படின்னு சொல்லி மனோஜ் சத்தம் போடுறாரு. அதுக்கு முத்து பார்த்தீங்கன்னா, டேய் சும்மா எதுக்கு நீ எங்கிட்ட கோவப்படுற, அவங்க எதுக்கு நம்ம வீட்டுக்கு ஏசி வாங்கி தராங்க, நாம என்ன அவங்க கிட்ட கேட்டோமா, அவங்க தேவையில்லாம ஏசி வாங்கி இங்கே அனுப்புவாங்க, நம்ம எதுக்கு வாங்கிக்கணும், அதனால தான் நான் திருப்பி அவங்க வீட்டுக்கு ரிட்டர்ன் அனுப்புனேன், அதுக்கு நீ எதுக்குடா எங்கிட்ட வந்து கோவப்படுற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு மனோஜ் சொல்றாரு, நீ பாட்டுக்கு திருப்பி அனுப்பிட்ட, அவங்க என்ன பண்ணாங்க, அதை எடுத்துட்டு நேராக கடைக்கு தான் வந்தாங்க, உங்க வீட்டுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்காக தான் நான் இது வாங்கியிருந்தேன், ஆனால் முத்து பார்த்தீங்கன்னா இதை திருப்பி அனுப்பிச்சிட்டாரு, அப்போ இதை வச்சு நான் என்ன பண்றது, அதனால இதை நீங்களே ரிட்டர்ன் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு எங்கிட்ட காசு கேட்டாங்க. நான் அப்பதான் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த டீலர் கிட்ட அந்த காசை கொடுத்து அனுப்புனேன். அவங்க கிட்ட காசு இல்லைன்னு சொல்றதுக்கு எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தது தெரியுமா. அதை பார்த்துட்டு ரோஹிணி போயிட்டு அவளோட தாலிச்சினியை அடமானம் வச்சு கொண்டு வந்து அந்த பணத்தை திருப்பி கொடுத்தா. எல்லாம் உன்னாலதான்டா. அது மட்டும் இல்லாமல் கடையில் ஒரு ஏசி வாங்குறதுக்காக ஒரு கஸ்டமர் வந்திருந்தாரு. இந்த பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு என்ன உங்கள் கடையில் வாங்கின பொருளை திருப்பி ரிட்டர்ன் கொடுக்குறாங்க, அப்போ பொருள் எதுவும் நல்லா இருக்காது போல இருக்குன்னு சொல்லிட்டு அவர் திரும்பி போயிட்டாரு. இதனால என் பிஸ்னஸ் எவ்வளோ லாஸ் ஆச்சு தெரியுமா. அது மட்டும் இல்லாமல் என் கடைக்கு கெட்ட பேர் தாண்டா வந்திருக்கு உன்னால. அது மட்டும் இல்லாமல் கடையில் முதல்ல சேலான பொருள் இப்போ ரிட்டர்ன் வந்துருச்சு, இப்போ உனக்கு சந்தோஷம் தாண்டா அப்படின்னு சொல்லி மனோஜ் சத்தம் போடுறாரு. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, அவர் வேணுன்ட்டே தாங்க பண்ணியிருக்காரு, மீனா வாங்கின மிக்சிக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் பில் போடலையில்ல, அதனால பழி வாங்குறதுக்காக தான் அவர் வேணுன்ட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்றாங்க. ஏன் பார்லர் அம்மா நீங்களா சரியாவே யோசிக்க மாட்டீங்களா, எப்பவுமே தப்பு தப்பா தான் யோசிப்பீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட விஜயா இருந்துட்டு, நீ வாயை மூடுடா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு எதுக்குடா அவங்க கூட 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 பேசிட்டு இருக்க, உன்னை யார் முதல்ல சம்மந்தி அனுப்பின ஏசியை திருப்பி அனுப்ப சொன்னது, இந்த வீட்டில் எல்லா முடிவும் நீ தான் எடுப்பியா, அவங்க என்ன உனக்கா ஏசி வாங்கி கொடுத்தாங்க, நம்ம வீட்டுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசையா நம்ம கடையிலேயே வாங்கி நம்மளுக்கு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க, அதை நீ எதுக்குடா தேவையில்லாம திருப்பி அனுப்பிச்ச, அதனால தான் இத்தனை பிரச்சனையும் நடந்திருக்குது, அவன் பிசினஸுக்கு எடுத்துடணும்னு சொல்லிட்டு வேணுன்ட்டே இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி விஜயாவும் சத்தம் போடுறாங்க. அதை பார்த்து அண்ணாமலை இருந்துட்டு, இப்போ எதுக்கு நீ முத்துவ சத்தம் போடுற, அவன் என்ன தப்பு பண்ணனா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு விஜயா இருந்துட்டு, என்னங்க பேசுறீங்க நீங்க, மனோஜோட பிசினஸ் கெடுக்கிற மாதிரி இப்படி ஒரு வேலையை பார்த்து விட்டுருக்கான், அப்ப கோவப்படாம என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா அண்ணாமலை சொன்னதை கேட்ட ரோஹிணி பாத்தீங்கன்னா, என்ன மாமா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு வந்தா என்ன இப்படியா முத்துக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு, நம்ம தாலிச்சீனெல்லாம் வச்சு மனோஜோட மானத்தை காப்பாத்திருக்கோம், அதனால நம்மளை தான் பெருமையா பேசுவாருன்னு நினைச்சா இப்பவும் அந்த முத்துவியை தான் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாருன்னு சொல்லி பயங்கர கடுப்புல நிக்கிறாங்க. அப்ப மனோஜ் இருந்துட்டு, என்னப்பா நீங்க அவன் இவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கான், இப்பவும் அவனுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இவனால என் பிசினஸே போச்சு, அது மட்டும் இல்லாமல் நான் பிஸ்னஸ் பண்ணுறதே இவனுக்கு பொறாம, அதனால தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்லவும் அதை கேட்ட முத்து இருந்துட்டு, டேய் லூசு மாதிரி உளராதடா, நீ பிஸ்னஸ் பண்ணுறது எனக்கு பொறாமையா, ஏண்டா அந்த கடையை உனக்கு பார்த்து கொடுத்தது நான் தான், நானடா அந்த மாதிரி பார்த்து பொறாமப்படுவேன், அந்த பழக்கமெல்லாம் எனக்கு எப்பவும் கிடையாது. இப்போ நான் என்ன பண்ணேன், ஏசியை அவங்களுக்கு ரிட்டர்ன் அனுப்புனேன், அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கணும், வாங்கி அவங்க வீட்டில் மாட்டியிருக்கணும், அதை விட்டுட்டு எதுக்கு உன் கடையில் வந்து ரிட்டர்ன் பண்ணாங்க, அந்த ஏசியை திருப்பி கொடுத்து காசு வாங்கிட்டு போற அளவுக்கு அவங்க என்ன ஏழையாவா இருக்காங்க? அதான் அவ்வளோ பெரிய வீடு வச்சிருக்காங்களா, அதுல போய் மாட்ட வேண்டியது தானே. இதுலயே உனக்கு தெரியலையே அவங்க வேணுன்ட்டே இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. பாருங்கப்பா அவங்க பண்ணின தப்புக்கு இவன் எப்படி என்னை பேசுறான் அப்படின்னு சொல்லி முத்து சொல்லவும் அப்ப அண்ணாமலை சொல்றாரு, ஆமாண்டா மனோஜ், அந்த வாசுதேவன் வேணுன்ட்டே நம்மளை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரியெல்லாம் வேலை செஞ்சிருக்கான். அன்னைக்கே முத்து கல்யாண நாளப்பவே அவங்க ஏசி வாங்கி தரேன்னு சொல்லும்போது அந்த அம்மாட்ட நான் அவ்வளோ தூரம் சொன்னேன்ல, அதெல்லாம் எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை மீறியும் மறுபடியும் வாங்கி அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க வேணுட்டே தான்டா பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் அண்ணாமலை முத்துக்கு சப்போர்ட் பண்றது சுத்தமாவே பிடிக்கல. அப்ப முத்து சொல்றாரு, டேய் கொஞ்சமாவது யோசிடா, அப்படித்தான் ஏசி கொண்டு வந்து உன் கடையில திருப்பி கொடுத்தாங்க, உன் கையில காசு இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும்ல, அப்படி இருந்தும் பார்லர் அம்மா போய் அவங்க தாலி செயினை அடமானம் வச்சு திருப்பி கொண்டு வந்து தர வரைக்கும் அவங்க உட்காந்து வாங்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னா இதுலயே அவங்கள பத்தி உனக்கு தெரியலையாடா? இந்த மாதிரிலாம் பண்ணுனாதான் அவங்க குடும்பத்துல பிரச்சனை வரும்னு தெரிஞ்சேதான் வேணுன்ட்டே அவங்க பண்ணியிருக்காங்க, அதை கூட புரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு மூளை இல்லையா அப்படின்னு சொல்லி மனோஜ் சத்தம் போடுறாரு. அதை கேட்ட ரோஹிணி இருந்துட்டு எங்க பிசினஸுக்கு எடுத்துட்டதும் இல்லாம எதுக்கு நீங்க அவரை இந்த மாதிரிலாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. பத்தாததுக்கு விஜயாவும் இந்த முத்துவால எப்பவுமே வீட்டுக்குள்ள பிரச்சனையே தான், ஒன்னும் இவன் பொண்டாட்டி பிரச்சனை பண்ணுவான், இல்லைன்னா இவன் பிரச்சனை பண்ணுவான், சும்மாவே ரெண்டு பேரும் இருக்கவே மாட்டாங்க, அடுத்தவங்க விஷயத்துல தலையிடுறதே இவங்க ரெண்டு பேத்துக்கு வேலையா போச்சு அப்படின்னு சொல்லி ஏத்தி விடுறாங்க. அப்ப அண்ணாமலை சொல்றாரு, இப்ப எதுக்கு விஜயா தேவையில்லாம பேசிட்டு இருக்க, இப்ப என்ன முத்து வந்து ஏசி ரிட்டர்ன் பண்ணதான் உங்களுக்குள்ள பிரச்சனையா இருக்கா? அவன் வீட்டு வாசல்லையே பார்த்தங்காட்டிக்கு அவன் திருப்பி அனுப்பிச்சிட்டான், ஒருவேளை வீட்டுக்குள்ள வந்திருந்துச்சுன்னா கண்டிப்பா நானும் இதே வேலையை தான் செஞ்சிருப்பேன், நம்ம வீட்டுக்கு எதுக்கு அவங்க ஏசி வாங்கி தரணும், என் பசங்க மூணு பேர் சம்பாதிக்கிறாங்க, ஏன் வீட்டுக்கு தேவையான பொருள் நீங்க வாங்கி போட மாட்டீங்களா, அவங்க எதுக்கு வாங்கி போடணும், சம்மந்தி வாங்கி கொடுக்குற பொருளை வச்சுதான் நம்ம வாழ்க்கையை ஓட்டணுமா? முத்து செஞ்சதுதான் சரி, தேவையில்லாம யாரும் அவனை சத்தம் போட வேண்டாம், நான் தான் சொன்னேன் அவன் இதை செய்யலைனாலும் நான் செஞ்சிருப்பேன், இத்தோட இந்த விஷயத்தை விட்டுட்டு எல்லாரும் அங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அண்ணாமலை சொன்னதை கேட்ட விஜயா, ரோஹிணி, மனோஜ் மூணு பேத்துக்கு பாத்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகுது. என்ன மாமா இந்த மாதிரி பேசுறாரு, இதே இந்த மீனா மட்டும் தாலி அடமானம் வச்சு முத்துக்கு ஏதாவது பண்ணியிருந்தான்னா அவளை ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு பெரிய மருமகன் தள்ளி தலையில தூக்கி வச்சுட்டு ஆடி இருப்பாங்க. ஆனா நம்ம இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணியிருக்கோம், ஆனா இந்த மாமா பார்த்தா நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லி ரோஹிணி முழிச்சிட்டு நிக்கிறாங்க.